உன் அம்மாவோட சந்தோஷத்துக்காக இது வரைக்கும் நீ உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டதெல்லாம் போதாதா? உன்னை பத்தின உண்மை தெரிஞ்சதும் அவ உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. அதுக்கு வெண்ணிலா என்னடா பண்ணுவா? உன் வார்த்தையை நம்பாம எப்படி ஒரு நிமிஷத்துல உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா பாத்தியா? கண்மணிய நான் எப்படியும் சமாதானப்படுத்திடுவேன் பாட்டி. வெண்ணிலா இந்த வீட்டுல இருக்க கூடாது பாட்டி. அதை நீ யாருடா முடிவு பண்றதுக்கு? வெண்ணிலா இங்கதான் இருப்பா. இது என்னோட முடிவு. என்னை விட இந்த வெண்ணிலா உங்களுக்கு பெருசா போயிட்டால இவ இந்த வீட்டுலதான் இருப்பானா? இவ இருக்கிற வீட்டுல என்னால இருக்க முடியாது. கண்மணி வீட்டை விட்டு போனது பெரிய தப்பு காவேரி. அவளுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சிவகாமி. என்னைக்கு நான் வெண்ணிலாவை உங்க வீட்டுல பார்த்தேனோ அன்னிலிருந்தே எனக்கு எதுவும் சரியா படல. கல்யாணம் ஆகாத இன்னொரு வீட்டு பொண்ண உங்க வீட்டுல வச்சிருக்கிறது தப்புங்கிற மாதிரி நான் அப்பவே சொன்னேனே. மாப்பிள்ள வாங்க, எங்களையும் எங்க பொண்ணையும் மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. தப்பு பண்ணது இவரு, அப்புறம் எதுக்கு நீ மன்னிப்பு கேக்குறமா? நீங்க சொல்ற எந்த கதையும் நான் கேட்க தயாரா இல்ல, நீங்க போலாம். என்னடி இது, மாப்பிள்ளைய போய் வெளியே போக சொல்ற? எனக்கு இவர் பார்க்கவே பிடிக்கல, அதனாலதான் இங்க வந்தேன். இங்கேயும் தேடி வந்து எனக்கு தொல்லை கொடுத்தா நான் எங்கதான் போறது? மேடம், அன்பு சார் இங்கதான் என் கூட இருக்காரு.